இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு வித்தியாசமான breakfast recipe தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் breakfast டுக்கு மட்டும் இல்லாமல் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கும் கொடுத்து விடலாம். நல்லா என்ஜாய் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செய்கிறதுக்கு அதிகமாக நேரம் எடுக்காது, டக்குன்னு செஞ்சிடலாம். முக்கியமாக இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு சைடிஷ் கூட தேவையில்லை. சிம்பிளாக ஒரு தயிர் பச்சடி இருந்தாலே போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen-ஐ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஈஸியான டேஸ்டியான breakfast டை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு கோதுமை மாவை அளந்து சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு வாட்டி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதுக்கு தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சிடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து சாஃப்ட் ஆகிற வரைக்கும் பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இது போல் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு இது போல் நல்லா சாஃப்டானதுக்கு அப்புறமா மூடி போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே விட்டுடுங்க. இப்போது ஒரு கப் அளவுக்கு பட்டாணி கடலையை ராத்திரி முழுக்க தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. காலையில் breakfast டுக்கு செய்கிறதா இருந்தால் ராத்திரி ஊற வச்சுக்கோங்க. நைட்டு டின்னருக்கு செய்கிறதா இருந்தால் காலையிலேயே ஊற வச்சுக்கோங்க. இப்போது பட்டாணி இந்த அளவுக்கு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்க கூடாது. தண்ணி சேர்த்துக்காம இதை வந்துட்டு வடை மாவு பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம பருப்பு வடைலாம் செய்வோம்ல, அந்த பக்குவத்துக்கு அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதோட மீடியம் சைஸுக்கு 2 உருளைக்கிழங்கை இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கோங்க. பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் ஒன்று சேர்த்துக்கிட்டா போதும். கூடவே ஒரு பல்லாரியை இந்த மாதிரி நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. 1லேருந்து 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஒன்று சேர மாதிரி நல்லா கையால் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு விரவி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ நாம் ஏற்கனவே மாவு விரவி வச்சுருந்தோம்ல, இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா இது நல்லா ஊறிட்டு கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. இப்போ மறுபடியும் ஒரு வாட்டி லைட்டாக இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை பிசைஞ்சதுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு ஒரு சின்ன லட்டு சைஸ் அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இதை கைக்குள்ளே வச்சு நல்லா பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக கோதுமை மாவை தூவிட்டு உருட்டி வச்சுருந்த உருண்டையை நல்லா பெரட்டி எடுங்க. பெரட்டி எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா ஒல்லியாக தேய்ச்சிக்கோங்க. தேவைக்கு கொஞ்சமாக வரமாவை தூவி இதை நல்லா விரிச்சுக்கோங்க. வட்டமாக விரித்து எடுக்கணும்லாம் தேவையில்லை. கொஞ்சம் நீல வாக்கில் ஓவல் ஷேப்பில் விரித்து எடுத்துக்கோங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஒல்லியாகவே விரித்து எடுத்துக்கோங்க. கையில் எடுக்கும்போது பிஞ்சு போகாமல் இருக்கணும்.
இப்போ பாருங்கள், இது போல் அழகாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது போல் நீல வாக்கில் ஒல்லியாக விரிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் கொஞ்சமாக கோதுமை மாவை மேலே லைட்டாக தூவிட்டு லைட்டாக இந்த மாதிரி தொடச்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு, அதை ஒரு ஸ்பூனால் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நான் மொத்தமாக 4 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த பூரணத்தை தேவைக்கு வச்சதுக்கு அப்புறமா பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுற மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. அந்த பூரணத்தை லைட்டாக விரலால் நல்லா அமுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா இது போல் உருட்டி மடித்து எடுத்துக்கோங்க. உருட்டும் போது கொஞ்சம் டைட்டாகவே உருட்டி மடிச்சுக்கோங்க. இது போல் உருட்டினதுக்கு அப்புறமா அடுத்த பக்கத்துலேருந்து மறுபடியும் உருட்டிக்கோங்க. உருட்டும் போது அதை லெவல் பண்ணி விட்டு உருட்டிக்கோங்க. கடைசி எட்ஜு வரைக்கும் உருட்டணும்னு தேவையில்லை. கடைசி இருக்க மாவை லைட்டாக இழுத்து விட்டுட்டு பின்பக்கமாக அமுத்தி விட்டுடுங்க. விட்டுட்டு லைட்டாக கோதுமை மாவை தூவிட்டு அது மேலே இதை வச்சுட்டு கையால் தட்டி எடுத்துருங்க. பாருங்கள், ரொம்ப ஒல்லியாக தட்டிடக்கூடாது. பூரணம் லைட்டாக வெளியில் வந்த மாதிரி இருக்கும். அதை லைட்டாக அமுத்தி விட்டு லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் ரெடி பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் மறுபடியும் இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டிட்டு நீல வாக்கில் இந்த மாதிரி ஓவல் ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா ஒல்லியாக நீல வாக்கில் தேய்ச்சிட்டு தேவைக்கு பூரணத்தை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சதுக்கு அப்புறமா வீடியோவில் காட்டுற மாதிரியே மடக்கி எடுத்துக்கோங்க. உருட்டும் போது அந்த பூரணத்தை லைட்டாக விரலெல்லாம் அமுத்தி விட்டுட்டு நல்லா டைட்டாக உருட்டி எடுத்துக்கோங்க. இது போல் முழுசாக உருட்டினதுக்கு அப்புறமா இன்னொரு பக்கத்துலேருந்து மறுபடியும் இந்த சைடுக்கு பார்த்து உருட்டி எடுத்துக்கோங்க. அந்த பூரணம் வெளியில் வராமல் உருட்டி எடுத்துக்கோங்க. கடைசியாக இருக்கிற அந்த எட்ஜை லைட்டாக இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு கீழ் பக்கமாக அமுத்தி உள்ளே வச்சிடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மாவை தூவிட்டு கையால் இது போல் மெதுவாக விரித்து விட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாக விரிச்சிடக்கூடாது. தேவைக்கு லைட்டாக மாவு வேணாலும் எக்ஸ்ட்ரா தூவிக்கலாம். அந்த பூரணம் வெளியில் வர மாதிரி இருந்துன்னா விரலால் அமுத்தி லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த சைஸுக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு ஒரு தட்டில் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 4 போல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனி நாம் இதை வேக வச்சு எடுத்துடலாம். வேக வைக்கிறதுக்கு விரிஞ்ச கடாயாக பார்த்து எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மேலே வச்சுக்கோங்க. கடாய் லைட்டாக சூடானதும் 2 ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு கடாயோட எல்லா ஓரங்களையும் எண்ணெய் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து விரித்து சேர்த்துக்கோங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்றா வைக்கக்கூடாது. கடாயோட அளவை பொறுத்து கடாயில் ஒரே நேரத்தில் எத்தனை வச்சுக்க முடியுமோ அத்தனை வரைக்கும் வச்சுட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டு வேக வைங்க. இடையிடையாக மூடியை திறந்துட்டு திருப்பி போடுங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சு வேக வைங்க. அப்போ தான் அந்த பட்டாணி சூப்பராக வெந்து வரும். இது நல்லா வெந்தாதான் இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாகவும் இருக்கும். நான் இதுக்கு பட்டாணியாக வேக வைக்காமல் அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேக வச்சு அரைச்சி சேர்த்துக்கலாம். அதே போல் உருளைக்கிழங்க வேக வைக்காமல் துருவி சேர்த்துருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு மசிச்சியும் சேர்த்துக்கலாம்.
இதை நல்ல பொறுமையாக தீயை நல்லா குறைச்சி வச்சு நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் இதை வேக வச்சுக்கோங்க. மூடியை திறந்துட்டு திருப்பி போட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சுட்டு வேக வைங்க. இடையிடையாக இந்த மாதிரி மூடியை திறந்து திறந்து திருப்பி போட்டு போட்டு மூடி வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவும் வெந்து வரும். அதே போல் அந்த பட்டாணி உருளைக்கிழங்கும் சூப்பராக வெந்து வரும். இது வேகிறதுக்கு 15லேருந்து 20 நிமிஷம் டைம் எடுக்கும். நல்லா பொறுமையாக வேக வச்சுக்கோங்க. இதை வேக வைக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்குமே தவிர இதை செய்கிறதுக்கு அதிகமாக நேரமே எடுக்காது. ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான். இடையிடையாக நீங்கள் மூடியை திறந்து திருப்பி போட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு இதை வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலெல்லாம் ஆச்சு. அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு சூப்பராக நல்ல கம கமன்னு ஒரு வாசனை இருக்குது. நல்ல கம கமன்னு வாசனை வந்ததுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு நல்ல பொன்னிறமாக செவந்ததுக்கு அப்புறமா இதை வெளியில எடுத்துருங்க. பாருங்க, இந்த ஓரங்கள் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருந்த மாதிரி இருக்கும். அந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் வெளியில எடுத்துருங்க. வெளியில எடுத்துட்டு அடுத்த பேட்ச் பொரிக்கிறதுக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எல்லா ஓரங்களையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறத கடாயில் இந்த மாதிரி விரித்து வச்சுக்கோங்க. இதை வேக வைக்கும்போது ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சு வேக வைக்கக்கூடாது. நான் இதுக்கு குறைச்சி எண்ணெய் சேர்த்து தான் இதை செஞ்சு எடுக்கிறேன். நீங்கள் வந்து அதிகமாக எண்ணெய் சேர்த்தும் செய்யலாம். இது சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் இருக்கணும். இந்த பக்கம் வந்ததும் வெளியில் எடுத்துருங்க. ரொம்ப கருக விட்டுடாதீங்க. இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு பெரிய அளவில் சட்னி குருமானம்லாம் செய்யணும்னு தேவையே இல்லை. சிம்பிளாக தயிர் பச்சடி இருந்தாலே போதும். நான் இதுக்கு வெங்காய தயிர் பச்சடி தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் வெறும் தயிரோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துட்டு இதை தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, சிம்பிளான ரெசிபி தான். குட்டீஸ்க்கெல்லாம் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் ரிட்டர்ன் வரும்போது எம்டியாக தான் இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான breakfast பார்த்துருக்கோம். இது ரொம்பவே வித்தியாசமானது, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோக்கு ஹைப் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.